உன் பிறப்பே வந்து வேற,
ம்.
இருப்பிடமே ஓங்கோல் சொல்றா உங்களுக்கு கோவம் வருது. முதல்ல என்னன்னு இப்படி நடந்த குற்றம் நடந்திருக்கிறது, அதை மறுக்கக்கூடிய காங்கிரஸ் உள்ளிட்ட யாராக இருந்தாலும் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறுங்க நீ சொல்லியிருந்தீங்கன்னாக்கா சரியான தமிழ் மகன், தமிழ் மகன், தமிழ் மண்ணுக்கான அரசியல் செய்கிற ஒரு தமிழர் தலைவனாக இருந்திருப்ப.
ம். ம்.
யாருக்கு தலைவனாக இருந்தாங்க? தமிழர் வந்த உடனே ஒரு 100 கோடி செலவு பண்ணி உங்கள் அப்பாவுக்கு சுடுகாடு கட்ட தெரிஞ்ச இந்த ஸ்டாலினுக்கு இந்த இனம் அழிக்கப்பட்டது, இனத்தின் பேரை சொல்லி நம்ம பழப்பு நடத்திட்டு இருக்கிறோம், நம்ம குடும்பம் மட்டும் செழிச்சிட்டு அம்பானி அதானிக்கு போட்டி போகிற அளவுக்கு வேகத்தில் ஓடிட்டு இருக்கிறோம். அவ்வளவு கொடுத்து இந்த தமிழ்நாட்டு மக்கள், இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய சொத்துல நம்ம அதிகாரத்தில் உட்காந்துட்டு நம்ம பிள்ளைக்கு மன்னர் பட்டம் சூட்ட போகிறோம். இதற்காக வேண்டியாவது ஒரு முள்ளிவாய்க்கால் நினைவு சின்னத்தை இங்கே எழுப்பணுன்ற யோக்கியதை உங்களுக்கு வந்திருக்கணுமா இல்லையா? சரி, இன்னும் 100 கோடியில் நீ கல்லறை கட்டி மிக பிரம்மாண்டமாக தமிழ்நாடு முழுக்க கொண்டு போனாலும் சரி, இனத்துரோகி இந்த மாசத்துல நான் வயிறு எரிஞ்சு சொல்றேன், இனத்துரோகி இனத்துரோகி தான் கருணாநிதி.
ம். நிச்சயமா.
நீ என்ன மண்டபம் கட்டினாலும் சரி, அது இனத்துரோகியினுடைய மண்டபம் தான். அது காலத்தால் வந்து சாத்தான் சவிக்கப்பட்ட இடமா தான் அது பார்க்கப்படுது மொழியே.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
Netrikann வலையொலி உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் உரையாடலுக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், ஊடகவியலாளர் அன்பு அண்ணன் ekalaivan அவர்கள். வாருங்கள், அவருடன் பேசலாம். அண்ணே வணக்கம்.
வணக்கம். வணக்கம் மகிழன், ரொம்ப நலமா இருக்கிறேன்.
நலமா? அடையாளம் அப்படின்னு சொல்லும் போதுதான் இன்னொரு விடயமும் ஞாபகத்துக்கு வருது. கனடாவில் சமீபத்துல பிரேமன் மாகாணத்துல தமிழ் இன அழிப்பு நினைவகம் ஒண்ணு திறந்து வைக்கப்பட்டிருக்கு. அந்த நினைவகத்தை திறந்து வச்சுட்டு அந்த மாகாணத்தோட ஆளுநர் பேட்ரிக் பிரவுன் அப்படிங்கிறவரு வெளிப்படையா சொல்றாரு, தமிழ் இன அழிப்பு நடக்கல அப்படின்னு சொல்றவங்க யாருக்குமே என்னுடைய மாகாணத்திலையும் இடம் கிடையாது, கனடாவிலையும் இடம் கிடையாது, தயவு செஞ்சு கிளம்பி கொழும்புக்கு போயிடுங்க அப்படிங்கிறாரு. எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, நமக்கு எந்த விதத்திலும் சம்பந்தமே இல்லாத ஒரு தூர தேசம் கனடா, அங்க கூட நம்முடைய இன அழிப்பிற்கான ஒரு நினைவகம் அமைக்கப்படுது. அதான் அந்த மாகாணத்தோட ஆளுநர், கிட்டத்தட்ட அந்த மாநிலத்தோட முதலமைச்சர் தான் இங்க இருக்கிற மாதிரி, அவரே அதை திறந்து வச்சுட்டு இவ்வளவு சிறப்பா ஒரு உரையை நிகழ்த்தி இருக்கிறாரு. ஆனா 8 கோடி தமிழ் மக்கள் வாழ்கின்ற இந்த தமிழ்நாட்டில், அதுவும் தாய் தமிழகத்தில் தமிழ் இன அழிப்பிற்கான அரசு சார்பாக ஒரு நினைவு சின்னமோ நினைவகமோ அமைக்கப்படவே இல்லை. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னா, அங்கே வந்துட்டு அவங்க வந்து வெளிநாட்டவர்கள், அவங்க வேற மொழியினர்னு அவங்க அந்த முடிவிலே வந்துட்டாங்க. ஆங்கிலேயர்களா கனடியர்களா, நாங்கள் கனேடியர்கள் அப்படின்ற எண்ணத்தோடு தான் இருக்கிறாங்க. தமிழர்கள் அவங்க ஒரு தனியாக இருக்கிறாங்க. தமிழர்களுக்கு நடந்திருக்கு நீதி அநீதின்றதை அனலைஸ் பண்ணுறாங்க. நடந்திருப்பது அநீதின்றாங்க. அநீதிக்கான ஒரு அடையாள சின்னம் அவங்க சார்பாக கேட்குறாங்க, வைக்கிறாங்க. கனேடியர்களாக ஒரு கனேடியனாக வைக்கிறான். இங்கே
ம்.
உன் பிறப்பே வந்து வேற,
ம்.
இருப்பிடமே ஓங்கோல் சொல்றா உங்களுக்கு கோபம் வருது. வந்து உட்காந்துட்டு நானும் தமிழன், நானும் தமிழன், நானும் தமிழனே சொல்லிட்டு அரியணையில் உட்காந்துக்கிட்டு இந்த தமிழ் இனத்திற்காக இந்த அழிக்கப்பட்டதுக்காக ஒரு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுன்னு சொல்றாங்க திமுக பீரியடில்.
ஆமா.
9லேருந்து 10, 11 2 வருஷம் இருந்தார். பொழுது விடிஞ்சா ஒரு கூத்தடிக்கிறது, கொமால் அடிக்கிறது, ஒரு விழா வைக்க வேண்டும், தடிக்கு விழுந்தா விழா, தடிக்கு விழுந்தா விழான்னு இதுக்கு மட்டும் போய்கிட்டே இருந்த கருணாநிதி சட்டமன்றத்தில் இன அழிப்பு நடந்தது, போர்க்குற்றம் நடந்தது அப்படின்னு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுறது துப்பு இல்லாமல் உட்காந்துட்டு இருந்த ஒரு அரசு இந்த அரசு. சோனியாவுக்காக பயந்துக்கிட்டு, காங்கிரஸுக்காக பயந்துக்கிட்டு, மந்திரி சபைக்காக பயந்துக்கிட்டு, 2G ஊழல் பணம் வந்து புடுங்கிட போறாங்கன்றதுக்காக பயந்துக்கிட்டு, சில சிறைப்படுத்திடுவாங்க நிரந்தரமான பயம், இப்படி பல காரணங்களுக்காக நீங்க அடகு வச்சிங்க.
ஆமா.
சரியான நபராக நீ இருந்திருந்தாக்கா இந்த கேள்வி இங்கே வந்திருக்கணும் முதல்ல.
ம்.
என்னன்னு இப்ப நடந்த குற்றம் நடந்திருக்கிறது, அதை மறுக்கக்கூடிய காங்கிரஸ் உள்ளிட்ட யாராக இருந்தாலும் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறுங்க நீ சொல்லியிருந்தீங்கன்னாக்கா சரியான தமிழ் மகன், தமிழ் மகன், தமிழ் மண்ணுக்கான அரசியல் செய்யற ஒரு தமிழ் தலைவனாக நீ இருந்திருப்ப.
ம்.
யாருக்கு தலைவனாக இருந்த நீங்க? தமிழருக்கு தலைவராக இருந்துட்டு இருந்தீங்களா? தமிழர் தலைவராக இருக்கிற வீரமணி இதை பத்தி பேசுறாரா?
இல்ல.
சொல்லு, யாரு நீங்களாம் யாரு? இந்த கேள்வி இப்போ வருது இல்லை.
நிச்சயமா.
இருந்த அந்த எங்கோ எனக்கு சம்மந்தம் இல்லை அந்த மண்ணில் அவங்க வந்து ஒரு நினைவு சின்னத்தை ஏற்றுறப்ப 8 கோடி தமிழர் இங்கே இருக்கிறப்ப வந்து பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு நடந்துட்டு போறதுக்கு நமக்கு வெக்கம் பிடுங்கி துண்ணுது இல்லை.
நிச்சயமா.
நமக்கு நாமளே செருப்பை கழட்டி தலையிலையும் அவங்க முகத்திலையும் அடிச்சுக்கிட்ட மாதிரி இல்லை.
அசிங்கமா இருக்கு.
என்ன இங்கே அரசியல் பண்ணிட்டு இருக்கிறோம்? என்ன இங்கே கீழ்ச்சிக்கிட்டு இருந்தார் வைகோ? என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாருங்க நெடுமாறன் இத்தனை வருஷத்துல? என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார் திருமாவளவன்? என்ன செய்துக்கிட்டு இருந்தார் இந்த வீரமணி?
இல்ல, இத கேட்டதுக்கு தான்
இவங்க இத்தனை பேர் இருக்காங்களே, நீங்களே என்ன அரசியல் பண்ணீங்க இங்க? இப்படி ஒன்று கட்டமைக்க முடிஞ்சதா தமிழ்நாட்டில்?
இல்ல அதாங்கய்யா, இத கேட்டதுக்கு தான் அதான் ஏற்கனவே தஞ்சாவூர்ல முள்ளிவாய்க்கால் முற்றம் அமைக்கப்பட்டு இருக்கே.
அது தனிப்பட்ட அவரு என்ன செய்துகிட்டாரு நெடுமாறன்ற ஒரு கேள்வி மட்டும் நான் திரும்ப வாங்கிக்கிறேன்.
அததான்.
ஏன்னா அவர் அளவுக்கு அங்கே தனியாக செய்திருக்கிறார். ஏதோ ஒரு முயற்சி எடுத்து மா நடராசன் அவருக்கு பெரிய முயற்சி, அவர் பக்கபலமாக இருந்தார், அவர் தான் எல்லாத்தையும் நடத்தினார், எல்லாத்தையும் செய்தார். ஒரு கூட இருந்து எல்லாத்தையும் எடுத்து முடிச்சு செய்து முடிச்சார். தனியாக இருந்தது. அதுலேயே ஏகப்பட்ட நெருக்கடி அங்கே கொடுத்துருந்தீங்க கடந்த காலத்தில்.
ஆமா, ஆமா. சாலைய இடைமறிக்குதுன்னு இடிச்சாங்க.
அதிமுக அரசு தான் அதை பண்ணிச்சு. அதுக்கு போட்டியாவது நீங்கள் வந்து அதை செய்திருக்கணுமா இல்லையா?
நிச்சயமா.
நான் திரும்ப இங்கே தான் வரேன். வந்த உடனே ஒரு 100 கோடி செலவு பண்ணி உங்கள் அப்பாவுக்கு சுடுகாடு கட்ட தெரிஞ்ச இந்த ஸ்டாலினுக்கு இந்த இனம் அழிக்கப்பட்டது, இனத்தின் பேரை சொல்லி நம்ம பழப்பு நடத்திட்டு இருக்கிறோம், நம்ம குடும்பம் மட்டும் செழிச்சிட்டு அம்பானி அதானிக்கு போட்டி போகிற அளவுக்கு வேகத்தில் ஓடிட்டு இருக்கிறோம். அவ்வளவு கொடுத்து இந்த தமிழ்நாட்டு மக்கள், இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய சொத்துல நம்ம அதிகாரத்தில் உட்காந்துட்டு நம்ம பிள்ளைக்கு மன்னர் பட்டம் சூட்ட போகிறோம். இதற்காக வேண்டியாவது ஒரு முள்ளிவாய்க்கால் நினைவு சின்னத்தை இங்கே எழுப்பணுன்ற யோக்கியதை உங்களுக்கு வந்திருக்கணுமா இல்லையா? கண்டதுக்கும் நீ சீமான் மேலே எல்லாம் ஏறி உழற இத்தனை பேர்களும் நான் சொல்கிறேன், இத்தனை பேர்களும் அதுக்காக நீங்கள் ஸ்டாலின் மேலே ஒரு முறை கேள்வி கேட்டுக்கிறீங்களா?
இது வரைக்கும் இல்லவே இல்ல.
வீரமணி பேசியிருக்கீங்களா? ஒரு முறை நீங்கள் பேசியிருக்கீங்களா? இது வந்து இனம் அழிக்கப்பட்டதுக்கு ஒரு அடையாள சின்னம் தமிழ்நாட்டு சார்பாக. இது அழிக்கப்பட்டது உண்மை, போர்க்குற்றம் நடந்திருப்பது உண்மை, ஏற்பவர்களை ஏற்கட்டும், இல்லாத கட்சிகள் வெளியேறட்டுன்னு சொல்ல நீ சொல்றான்ல அங்க.
நிச்சயமா.
நீ சொல்ல.
கூட இருக்கிற காங்கிரஸ் கட்சிக்கு பயந்துகிட்டு இப்படிப்பட்ட நினைவு சின்னங்களை அமைக்கலையோ?
ஏன் இந்த தொழில் உங்களுக்கு? நீ யாருக்காக இருக்கிறப்ப? அப்ப தமிழ்நாட்டு பக்கம் தமிழர்கிட்ட இனிமே ஓட்டை கேட்காத, தமிழ் இனத்தினுடைய ஒரு அடையாளமா அதை பார்க்கறோம். இனம் அழிக்கப்பட்டிருக்குது, ஏன் தொப்புள் கொடி உறவை அழிக்கப்பட்டிருக்குது.
நிச்சயமா.
இப்படி சொல்லி இதை சொல்லி தான் நீங்க அதிகாரத்துக்கு வந்திருக்கீங்க, பல முறை ஓட்டு கேட்டு வந்திருக்கீங்க.
ஆமா, ஆமா.
இந்த அரசியல் முன்னெடுத்தது நீங்க தான். விட்டுட்டு அப்படியே போய் படுத்துக்கிட்டீங்க. இப்ப பேச வரவனை பார்த்து நீங்க பழி சொல்லிட்டு இருக்கிறீங்க. இப்ப வந்து இந்த குரலை எழுப்பிட்டு இருக்கிறவனை பார்த்து தீவிரவாதின்றீங்க. இப்ப இதெல்லாம் வந்துட்டு டெரரிசம் வந்து பெருகி போச்சுங்க பேசுறதுன்றீங்க.
அந்த போராட்டத்தையே கொச்சப்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க இப்ப எல்லாம்.
சொல்லு. இந்த திராவிட கோஷ்டிகள் இப்ப அந்த தலைமையையும் அந்த போராட்டத்தையும் அந்த இயக்கத்தையும் கொச்சப்படுத்தி பேசுற அளவுக்கு நீங்க விட்டு வச்சுக்கிறீங்கன்னா நீங்களாம் யார்? அப்ப திரும்ப திரும்ப அங்கதான் வந்து நிற்குது. நீங்க எங்களுக்கான ஆட்கள் இல்லை, எங்களுக்கான தலைமை இல்லை. எங்களுக்கான தலைமையா இருந்தாக்கா இந்த அங்க கன்னட மண்ணில் ஏற்பட்டு அப்ப அமைச்சுக்கிறத விட 100 மடங்கு நீங்க ஏற்படுத்தியிருக்கணும். இதுதான் இந்த மண்ணுக்கு உண்டான குணாதிசயம். இருக்கிற கட்சி இருக்கிற ஏத்துக்கிட்டு இரு, இல்லைன்னா போகாத போயிட்டே இரு.
கூட்டணியில இருந்தா இரு, இல்லைன்னா வெளியே போ.
ஒரே கேள்வி அதுதான்.
இத சொன்னதுக்கு திமுக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க இவ்வளவு குற்றச்சாட்டுகளை முன் வைக்கிறீங்க, ஆனா இங்க பாருங்க, எங்களுடைய ஸ்டாலின் வந்து ஆட்சிக்கு வந்த உடனே அகதி முகாமில் இருக்கின்ற தமிழர்களை அவங்கள அகதின்னு சொல்லக்கூடாது, அவங்களுக்கு நான் இருக்கிறேன், நான் வந்து ஒரு சகோதரனா இருக்கிறேன், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு.
சொல்லு.
அவங்களுடைய நலனுக்காக வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக எவ்வளவோ திட்டங்களை அறிவிச்சிருக்கிறாரு அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. அது உண்மையா இருந்தா ஒரு குடியுரிமை கேட்டு போராடி இருக்கலாமே.
நீ ஒன்னும் கிழிக்க வேணாம், நீ ஒண்ணுமே கிழிக்க வேணாம். நீ ஒண்ணு அவங்களுக்கு ஒண்ணு போட்டல. இன்னும் சொல்ல போனாக்கா அந்த அகதிகள்னு சொல்லக்கூடிய ஈழத்தமிழர்கள் கொடுத்தவங்க தான் பல பேர் இங்கே கட்சியை வளர்த்தான். நான் அதை வெளிப்படையாகவே சொல்றேன். அவங்க போட்ட அந்த பிச்சையில தான் எல்லாமே கட்சி வளர்த்து வைகோ உள்ளிட்ட அத்தனை பேர், வீரமணி உள்ளிட்ட அதில் பொழப்பு நடத்தின கோஷ்டிகள் தான் நீங்கள். விழுந்துருச்சுன்னு சொன்னோன்னே விட்டுட்டு விலைக்கு ஓடிட்ட கோஷ்டிங்க நீங்கள். நீங்கள் தான் அதை தூக்கி பிடிச்சிருக்கணும். நீங்கள் வந்து ஒன்றுமே அவங்களுக்கு நீங்கள் செய்துன்னு சொல்ல வேணாம். அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது சர்வதேச அடிப்படையில் அவங்களுக்கு என்னென்ன இருக்குதோ அதையாவது முடிஞ்ச வரைக்கும் கேட்டு வாங்கி கொடு. புரியுது? சர்வதேச அகதிகள் இதில் இந்தியா கையெழுத்து போட்டுட்டு ஏற்றுக்கணும். பல நாடுகளில் அகதிகளுக்கு என்ன கொடுக்குறாங்களோ அதை இந்தியா கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீ போராடி வந்திருந்தீங்கன்னா நீ நியாயமான ஒரு மனுஷன் நீ. புரியுது இல்லை?
நிச்சயமா.
ஆனால் நீங்கள் எப்படி நடத்துகிற நாலாந்தரமெல்லாம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இங்கிருந்து அதே மண்ணிலிருந்து அகதியாக ஆஸ்திரேலியாவுக்கு போனவங்க ஒரு கோட்டீஸ்வரராகவும், அதே மண்ணிலிருந்து அகதியாக போய் கனடாவில் சேர்ந்தவங்க அந்த அரசியலில் ஒரு தலைமை இடத்துக்கு வர இடத்து ஒரு முக்கியமான கட்சி பொறுப்பில் வரக்கூடிய அரசியல் மாறும்போது இங்கே இருக்கிறவங்க மட்டும் இன்னும் அனாதை மாதிரியே இருக்கிறாங்களே. அகதிகள் இங்கே இருக்கிற நான் வந்து இதை செய்துட்டு அதை செய்துட்டு இது வரைக்கும் என்ன செய்து வெளிப்படையாக நீ பேசு.
அடிப்படை வசதி கூட இல்லாம அந்த முகாம்ல கஷ்டப்படுறாங்க.
வந்த உடனே ஒரு அறிக்கை கொடுத்த, வசனம்லாம் பேசி கொடுத்தீங்க. சக்கரைன்னு பேப்பரில் எழுதிக்கிட்டா இனிக்காது, இனிக்காது.
எழுதி நக்கனா ஒண்ணும் இனிக்காது.
புரியுதுல்ல? அதை வந்து அந்த மக்கள்கிட்ட நீ வெளிப்படையாக பகிரங்கமாக மிரட்டாமல் கொள்ளாமல் நேரடியாக ஒரே ஒரு முறை திறந்த வெளி ஓப்பனில் கொண்டு வந்து பகிரங்கமாக ஊடகத்தை விடுங்க உள்ளார.
கேள்வி வைங்க. இந்த அரசு எங்களுக்கு வந்து என்ன செய்திருக்குது? வீடு கட்டுறது திட்டம் போட்டிருக்கீங்க, அதுக்கு மக்களோட ஏன் வரி பணத்துலேருந்து தான் கட்டுறேன், உங்கள் மாப்பிள்ளை வீட்டு பணத்தில் எடுத்துன்னு வந்துட்டோ இல்லை உங்கள் குடும்பத்துலேருந்து பணத்தை எடுத்து வந்து கொட்டி காட்டல, அதை செய்துட்டு நாங்கள் இதை செய்கிறோம் இதை செய்யணும் சொல்லி காட்டிட்டு இருக்கிறேன்.
ம்.
ரட்டை குடியுரிமை நீங்கள் வாங்கி நீங்கள் அழுத்தம் கொடுத்தேன் கொடுங்களா உங்களுக்கு?
ம்.
உங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனைக்கு நான் மட்டும் பாஜக கிட்ட உடனே ஓடுறீங்க.
இதுக்கெல்லாம் பாஜக கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க.
இங்கே ரேடி நடக்குது, அடுத்த நாள் போயிட்டு இருந்த மக்கள் கோரிக்கைக்காக நாங்கள் மந்திரியை பார்த்தோம்னா அந்த விளக்கண்ணைக்காக ஏன் முன்னாடியே போய் நீங்கள் பார்க்கணும்?
ம். ம்.
எங்களுக்கு நடக்கிற பிரச்சனைக்கு போக மாட்டேங்கிறீங்களா? உங்களுக்கு பிரச்சனை வந்துட்டா மட்டும் உடனே ஓடுறீங்களா கிளப்பி?
ம்.
சொல்லுங்க. அது மக்களுக்கான கேள்வி, மக்களுக்கான பிரச்சனை.
சரியான கேள்வி.
அன்னைக்கு தான் மக்கள் குடிநீர் பிரச்சனை வருது, அன்னைக்கு தான் எல்லா பிரச்சனையும் வருது. போய் கோரிக்கை கொடுத்துட்டு மனு கொடுத்துட்டு நீங்கள் பார்க்குறீங்க, நிர்மலா சீதாராமன் பார்க்குறீங்க, அமித்ஷா பார்க்க போறீங்க, இங்கே மேலே பார்க்க முடியுமான்றீங்க, அங்கே சுற்றுறீங்க இங்கே சுற்றுறீங்க, அந்த சந்தில் நிற்கிறீங்க, இந்த சந்தில் நிற்கிறீங்க. வெக்கமா இல்லை உங்களுக்கு?
ம்.
மக்களோட எந்த பிரச்சனைக்காவது இப்படி போய் நின்று இருக்கீங்களா? அழுத்தம் கொடுத்துருக்கீங்களா?
உங்க வீட்டுல இடி ரெய்டு அப்படின்னு வந்தா மட்டும் அங்க போறது.
இந்த அண்ணா வந்தால் மட்டும்தான் இது இரட்டை குடியுரிமை நீங்கள் கொடுத்தாகணும்.
ம்.
இதுதான் எங்களுடைய கோரிக்கை. இருந்ததுன்னா இதை பற்றி பேசுவோம், பேசி அரசியல் பண்ண செய்ய
எங்களை விட யாரு போராடிட்டாங்க அவங்களுக்காக?
நீ தான் செய்யணும். நீங்கள் தான் இந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், நீங்கள் தான் செய்யணும், நீ தான் பேசியிருக்கணும்.
இல்லைங்கய்யா, அதைத்தான் கேக்குறாங்க. இன்னைக்கு வந்துட்டு எங்களை எதிர்த்து இவ்வளவு கேள்வி கேட்கிறவங்க அவங்களுக்காக என்ன பண்ணிட்டாங்க? ஆனா ஆரம்ப காலகட்டத்தில இருந்து அவங்களுக்காக போராடினது திராவிட இயக்கம் தான் அப்படின்னு பேசுறாங்கல்ல.
பாரு, போராளி என்பவன் இறுதி வரைக்கும் நிலைப்பவன் தான் போராளி.
ம்.
மாவோ சொன்ன வார்த்தை தான் நான் திரும்ப சொல்ல வரேன். நேற்று நான் போராடினேன், நேற்று அவங்களுக்கு பக்க பலமாக இருந்தேன்னா நேற்று 2009 எங்கே போயிடலாம் பதுங்கினீங்க?
ம்.
இன்னைக்கு உங்கள் சாதி கூட்டத்துக்கு பல லட்சம் பேரை கூட்டிங்க, உங்கள் கட்சி கூட்டத்துக்கு பல லட்சம் பேரை கூட்டிங்க, இன்னைக்கு 10,000 பேர் யாராவது ஒருத்தர் கூட்டி ரோட்டில் நின்னீங்களா
போராட வந்த மக்களையுமே அடிச்சு விரட்டினாங்க.
சொல்லுங்க? கல்லூரி விடுதிகள்லாம் மூடிட்டு வழக்கு பதிவு பண்ணி எத்தனை ஆயிரம் பேரை நீங்கள் உள்ள தூக்கி வச்சீங்க? கருணாநிதி
நீதிமன்றத்துக்குள்ள காவல்துறையை அனுப்பி வழக்கறிஞரோட மண்டையை உடைச்சாங்க.
உலகத்தில், இந்தியாவிலேயே நான் உலகத்திலே நடக்காத கொடுமைங்க நடந்து போச்சு. இன்ன வரைக்கும் நீதியை தேடின்னு ஒரு வழக்கறிஞர் புத்தகமே போட்டு உட்காந்து பேட்டியும் கொடுத்துட்டு போனார்.
ம். ம்.
நீதிமன்றத்தில் நீதியை தொலைத்து விட்டு இன்றும் நீதியை தேடி வழக்கறிஞர்கள் நடந்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு பெரிய அவமானம் உங்களுக்கு சொல்லு.
ம்.
நீங்க வந்து பெரிய யோக்கிய மாதிரி பேசுங்க, ஈழத்தமிழர்களுக்கு நாங்கள் செய்துட்டோம், அவங்க செய்து நீங்க பொழப்பு நடத்திட்டு இருக்கிறீங்கன்னு வேணா ஒத்துட்டு போ. நீங்க ஒன்றும் அவங்களுக்கு இருக்கிற உரிமையை எங்க கூட, நீ முதுகுல குத்தாத நெஞ்சில குத்து.
புரியுது, புரியுது.
ஈழத்தமிழனை முதுகுல குத்தாத நெஞ்சில குத்து. ஈழத்தமிழன் நெஞ்சில வாங்கி வாங்கி பழக்கப்பட்டான். முதுகுல திரும்ப திரும்ப அவனை குத்தி காயப்படுத்திட்டு அவனை கவுத்து போட்டு மண்ணுக்குள்ள புதைக்காத, நேருக்கு நேராக பேசு. நீ என்ன அவங்களுக்கு பிச்சை போறது, நீங்க என்ன அவங்களுக்கு கொடுக்குறது, அவங்க உனக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. உங்க கட்சி பொழைச்சிது அவங்களால.
ம்.
அந்த பேரை சொல்லி அரசியல் வாங்கி அரசியல் நடத்தி தான் நீங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க.
நிச்சயம், நிச்சயம்.
உங்களுக்கு பொழப்பு கொடுத்ததே என்ன சொல்ல ஈழத்து அடிகள்.
ம். ஆமா, ஆமா.
ஈழத்து அடிகள்னு வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம் அவர் தொடங்காமல் இருந்திருந்தாருன்னா, அவர் முன்னெடுப்பு நடக்காமல் இருந்திருந்தா, அதை ஒட்டி ஒரு அரசியல் வராமல் இருந்திருந்தா, அதை ஒட்டி மாணவர் கலவரம் ஒன்று வராமல் இருந்திருந்தா, நீங்கள் இந்த நாற்காலியில் உட்காந்து இருந்திருப்பீங்களா சொல்லு?
அவர் தொடங்கி வச்ச இந்திய எதிர்ப்பு போராட்டம். வாய்ப்பே கிடையாது.
உங்களுக்கு பிச்சை போட்டது ஈழத்தடிகளும் ஈழ மண் மக்களும் ஈழத்து உறவுகள்ன்றதை நீ முதல்ல மனசுல வச்சுக்கிட்டு பேசணும் ஸ்டாலின். இந்த திமுக கூடாரம் நாங்கள் செய்தோம், நாங்கள் செய்தோன்னா நீ செய்த விட்டுட்டு போயிட்டீங்களா 2009? பிறகு அதை பற்றி இன்ன வரைக்கும் யார் பேசிட்டு இருக்கிறது, யார் செய்துட்டு இருக்கிறாங்க?
ம். ம்.
நீங்கள் அதாவது விழுந்து போனப்போ வந்து தூக்கி பிடிக்கிறவன் தான் நண்பனும் சரியானவனும் சொல்லுவாங்க.
ம்.
நல்லா இருக்கும்போது கூட வந்து கொம்மான் அடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அவன் கஷ்டத்தில் வந்து விழுந்து போயிட்டான், அடிபட்டு கீழே விழுந்துட்டான்னு விட்டுட்டு ஓடுற கோஷ்டிக்கு பேர் உரிமையை கொண்டாடவே முடியாது. 2009 பிறகு நீங்கள் ஏன் அதெல்லாம் பேசலை?
ம்.
இவ்வளவு விடயம் இருக்குது, ஏன் பேசலை? அதான் சொல்ல வரேன். சுடுகாட்டை கட்ட தெரிஞ்ச அந்த வேகம், சுடுகாடு என்ன என்ன பண்ணிட்டார் உங்கள் அப்பா, என்ன பண்ணிட்டார் தமிழ்நாட்டுக்கு? நீங்களா வசன கதை வசனம் எழுதிக்கணும், பெரியார் பொண்ணு எழுதி ஒட்டுன மாதிரி கல்வி இவரால் தான் வந்தது, இவருக்கு முன்னாடி கல்வி யாரும் படிக்கலையா?
நாங்க வந்து தான் காலேஜ் கட்டினோம்.
கடன் வாங்கி படிக்கிற கேவலம் உங்ககிட்ட தான் வந்துச்சு.
ம்.
ஒரு புள்ள கடன் வாங்கி லோன் வாங்கி படிக்கிற கேவலம் உங்கள் ஆட்சியில் வந்தது. இது எங்கன்னா பேசணுமா இல்லையா? கல்லூரிகள் நிறைய வந்தது இவரால் தான். கடன் வாங்கி அதிகமாக படிக்க வச்சதே இவரால் தான். பேசு, அதை பேசு.
ம். நிச்சயமா, நிச்சயமா.
இவ்வளவும் பண்ண அவருக்கு இவ்வளோ வேகத்தை காட்ட தெரியல. ஒரு இனத்துக்காக ஒரு அடையாளத்துக்காக ஒரு சின்ன வச்சு இங்கே எழுப்ப முடியல. இந்த மண்ணில் கனடாவில் நடந்திருக்கு. நீங்களாம் இங்கே தமிழர்கள்னு சொல்லிட்டு இருக்கிறது உங்களுக்கு வெக்கம் பிடிங்கி துணுமா இல்லையா?
கண்டிப்பா.
தின்னு இருக்கணுமா இல்லையா?
வேஷக்காரங்க.
சொல்லு. பகல் வேஷம் போட்டு நிற்கிற அவ்வளோ இப்போ தெரியுதுல்ல, மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டு நிற்கிறதுக்கு.
மக்கள் மத்தியில அம்பலப்பட்டிருக்காங்க.
இதெல்லாம் அது என்னன்னா, அந்த உண்மையை பேசக்கூடியவர்களை முதல்ல டெஸ்ட்ராய் பண்ணணும், அவங்கள கலங்கப்படுத்தணும்.
ம்.
அவனை எதாவது சொல்லி மகிழன் இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறான், அவனை வந்து எப்படியாவது கலங்கப்படுத்துரு, கையை பிடிச்சி இழுத்தான் இருக்கிறதே ஒன்று, யாராவது ஒன்று விட்டு அனுப்பு, அப்புறம் காசை களவாடிட்டான், ஏதாவது ஒன்று சொல்லி இப்படி, அப்புறம் வந்து கட்சி இருக்கிறது சரியில்லை, இந்த கட்சியை இப்படின்னு கட்சியை பலம் இப்படி இதைத்தான் நீங்கள் செய்துட்டு இருக்கிறீங்களுடைய நேருக்கு நேராக உங்களுடைய வரலாற்றில் எதிர்கொள்ளக்கூடிய சக்தி இல்லாமல் இன்னைக்கு திணறீங்க.
ம்.
சீமானை நேருக்கு நேராக உங்களால் அதான் உங்கள் புத்தியை முதுகுல குத்துறது, நெஞ்சில் குத்துறது கிடையாது.
புரியுது.
நாலாந்தர விஷயம் தான் நிற்கும் பண்ணிட்டு இருக்கிற, நேரில் எதிர்க்க முடியல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
எதுக்கு திரும்ப சொல்ல வரேன்னா, கன்னடா மண்ணில் கொஞ்சமாக இருக்கக்கூடிய தமிழர்கள் மத்தியில் ஒரு ஆர்கனைஸ் ஏற்பட்டு அந்த அரசு அதை ஏற்றுக்கிட்டு வைக்கும்போது ஏன் இந்திய பேரரசு இந்த தமிழ்நாட்டினுடைய குரலுக்காக இங்கே ஒரு சின்னத்தை வைக்கிறது ஏன் ஏற்க முடியாது?
ம்.
ஏன் அந்த அரசியலை இங்கே இருக்கிறவங்க நம்ம செய்ய தவறிட்டோம்?
அதற்கான எந்த ஒரு முன்னெடுப்பையும் இந்த திராவிட அரசியல்வாதிகள் ஏன் செய்யல?
தமிழ்நாடு அரசு சார்பாகவே என் இனம் அழிக்கப்பட்டதனுடைய ஒரு அடையாளம் நாங்கள் திறப்பந்தான் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து திறந்து அது ஒன்றிய அரசு நீ வந்து ஏற்றுக்கிறதுனா ஏற்றுக்கோ, இல்லைன்னா இல்லை. காங்கிரஸ் கூடயும் கூட்டணி இல்லை, தேசிய கட்சி பாஜக கூடயும் இல்லை, அறிவிச்சிரு.
ம்.
தமிழ் தலைவர்ன்றதை நாளைக்கு தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறேன் ஸ்டாலின் அவர்கள். நீங்கள் அறிவிங்க.
ம்.
தமிழ்நாடு முள்ளிவாய்க்கால் நினைவாக ஒரு பெரிய தூபியை வந்து எழுப்போம், பல நூறு கோடியில் பிரம்மாண்டமாக அதுக்காக செய்யும், பல பல நினைவு இதை சித்திரங்களை கொண்டுட்டு வரோம். நாங்கள் திறப்போம். காங்கிரஸ் பாஜக ரெண்டுமே அதை ஏற்கணும். இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டில் அவங்களுக்கு அரசியல் அறிவிச்சிரு.
அரசியலும் கிடையாது, இடமும் கிடையாது.
தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவோம். செய்தி காட்டேன் அப்பாவுக்காக செய்திங்கள வேக வேகமாக செய்திட்டீங்கல்ல.
ம். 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 ம்.
ஏன்னா 3D சிஸ்டத்தில் தேட்டர், ஏன்னா நாட்டுக்கு வேணும் இல்லை உங்களுக்கு.
ஆமா, ஆமா, ஆமா. ஏஐல கருணாநிதி எல்லாம் கொண்டு வராங்க.
அப்படியே அங்கே கண்ணதாசனுடைய வனவாசம் அப்படி விரிச்சா அது படம் ஓடுற மாதிரி வச்சிருங்க, சரியா இருக்கும். உன் லட்சணம் அங்கே இருக்குது. நீ வந்து பெரிய புனிதராக கட்டமைச்சு என்ன இருந்தாலும் நீ இனப்படுகொலை, என்ன துரோகி, இன துரோகி தான். 100 வருஷம் ஆனாலும் சரி, இன்னும் 100 கோடியில் நீ கல்லறை கட்டி மிக பிரம்மாண்டமாக தமிழ்நாடு முழுக்க கொண்டுட்டு போனாலும் சரி, இனத்துரோகி இந்த மாசத்துல நான் வயிறு எரிஞ்சு சொல்றேன், இனத்துரோகி இனத்துரோகி தான் கருணாநிதி.
ம். நிச்சயமா.
நீ என்ன மண்டபம் கட்டினாலும் சரி, அது இனத்துரோகியினுடைய மண்டபம் தான். அது காலத்தால் வந்து சாத்தான் சவிக்கப்பட்ட இடமா தான் அது பார்க்கப்படுது மொழிய இந்த மண்ணுக்கு இந்த மக்களுக்கு செய்கிற ஒரே ஒரு விஷயம் தான், இங்கே ஒரு நினைவு தூபி நீங்கள் கட்டுங்க, எழுப்புங்க, ஒன்றிய அரசு நீ கூப்பிடுங்க.
சரிங்கய்யா, புரியுது.
புரியுதுல? ராஜ்நாத் சிங்கே தான் வேணும்னு கூப்பிட்டீங்கல்ல, ஆமாம், வெங்கையா நாயுடு தான் வேணும்னு கூப்பிட்டீங்கல்ல, ஓட்டு வேணுமா அரசியல் வேணுமா வா, இதுதான் எங்கள் மண்ணோட முடிவு, திறந்துருக்கிறோம் வந்து நில்லு.
அது மாதிரி இது கூப்பிடுங்க.
இதுக்கு பேரு தான் தமிழ் மகன், ஆண்மை, தமிழ் மகன் சொல்றது.
ஆண்மை.
தமிழ் மகனா இருக்கணுமா இல்லையான்னு ஸ்டாலின் முடிவெடுத்து.
சரிங்கய்யா, பல்வேறு தகவல்களை ரொம்ப விரிவா பகிர்ந்துகிட்டீங்க. மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி, வணக்கம் தம்பி.